ஆத்தூரு கிச்சடி சம்பா, ஆத்தூரு கிச்சடி சம்பா, பாட்டு வாடி வருவதற்கு நாட்டை புடிங்க நட்டு போடு செல்ல கண்ணு. இப்படி ஏறு ஓட்டி கவரை ஓட்டி எல்லாம் பண்ணாங்கன்னா ஒரு எவ்வளோ ஒரு ஏக்கருக்கெல்லாம் 7 மூட்டை அர்த்தம் பண்ணுவோம். அப்பெல்லாம் ஒரு 50 வருஷத்துக்கு முன்ன. அந்த 7 மூட்டை யாரா தெரியுமா? இவன் இவன் பொண்டாட்டி இவன் புள்ளெல்லாம் வேலை செய்து கணக்கட்டாவே இருக்காது. ஆனா இன்னைக்கு அப்படி இல்லையா? ஒரு டிராக்டர் எடுத்துன்னு வரான், மாடுலாம் கிடையாது, அதெல்லாம் வெட்டி சாப்பிட்டான். டிராக்டர் எடுத்து வரான், ஏறு ஓட்டுறான், அதுக்கு ஒரு கம்பெனியா பேசுறான், 7000 ஒரு ஏக்கருக்கு அப்படின்னு பேசி விட்டுறான். வீட்டிலேயே ஜாலியாக இருக்கிறான். ஆனா அறுக்கும் போது ஒரு ஏக்கருக்கு 30 மூட்டை 40 மூட்டை அறுக்கிறான். இதெல்லாம் எங்க வந்தது? நாகரிக வளர்ச்சி தானே. சின்ன பசங்க எல்லாம் படிக்கிறாங்க இன்னைக்கு எக்கச்சக்கமா நாகரிக வளர்ச்சி, கம்ப்யூட்டர் இருக்குது, டியூஷன் வசதி இருக்குது, எல்லாம் இருக்குது. இதெல்லாம் நாகரிக விஞ்ஞான வளர்ச்சி தானே அப்படின்னு கேள்வி கேட்டு அமர்ந்திருக்கிறாங்க. அதுக்கு பதில் சொல்வதற்காக ஈரோட்டிலிருந்து வருகிற புவனேஸ்வரி அவர்கள் வருகிறார்கள். புவனேஸ்வரியில வருக, நல்ல தமிழை தருக.
ஹலோ,
ஹலோன்னு சொன்ன சத்தம் போடுது, என்ன கேள்வி?
மோகனாம்மா பேசிட்டு இருக்கவங்களுக்கு இவ்வளவு பெரிய வலிமை இருக்கு அந்த மைக்ல. நான் வந்து பேசுனாவே சத்தம் போடுது. ஏன்னா சவுண்ட் நல்லா வேணா.
இன்னும் வலுவா இருந்தாங்க மோகனம், இப்ப கொஞ்சம் கரைஞ்சிட்டாங்க.
நான் கேமரா அழகா தெரியும்னா ஸ்ட்ரைட்டா எங்க மாமியாருக்கு அனுப்புனா நல்லா அழகா எடுங்க, சரியா? அப்படியே பாக்குறதுக்கு எங்க கொழுந்தனார் மாதிரியே இருந்தீங்கன்னா கடைசி வரைக்கும் அதையே என்ன போட்டோ ஆடுறாங்க எடுங்க. ஓகேவா? ஓகே நடுவர் அவர்களே.
யார் கொழுந்தனார் மாதிரி தெரியுதா உனக்கு?
ஆமா நடுவர், அவர் மூத்த கொழுந்தனார், அவர் இளைய கொழுந்தனார்.
இவரா அவரா? புடி பேச்சு வரை இளைய கொழுந்தனாரு, குடும்ப மூத்த சரி ரைட்டு.
அக்கா எல்லாம் நல்லா இருக்கீங்களா? சந்தோஷமா இருக்கீங்களா? யாரெல்லாம் மாமியாரோட வந்திருக்கீங்க? எல்லாம் வந்திருக்கீங்களா? சரி, ரொம்ப மகிழ்ச்சி. சந்தோஷமா கை தட்டுங்க பாக்கலாம். நல்லா கை தட்டுங்க பாக்கலாம். உங்க ஊருக்கு வந்திருக்கோம், உங்க மண்ணை நம்பி வந்திருக்கோம். ஐயா எல்லாம் நல்லா கை தட்டுங்க ஐயா, நல்லா கை தட்டுங்க. உங்க புள்ள வந்திருக்கு, நல்லா யார் பெத்த முடியும் திருப்பூர்ல இருந்து வந்து யார் பெத்த முடியும் வந்து பேச வந்திருக்கேன். நல்லா கை, ஒவ்வொரு கை தட்டுறதையும் சொல்லுங்க.
புவனேஸ்வரி நான் தட்டிக்கிட்டே கை தட்டிக்கிட்டே இருக்கிறீங்களா? வித்யா காட்டுறேங்க.
இல்ல நடுவர் அவர்களே, இருந்தாலும் நமக்கு முன்னாடி நாங்களாம் ஒரு வேவ் லென்த்ல போய்க்கிறோம், சரிங்களா? இப்ப அம்மா வந்து பேசுனதெல்லாம் கேட்டு நீங்க சத்தியமா உண்மை நினைப்பிருப்பீங்க. அந்த பசங்க எல்லாம் பார்த்து ஐயோ நம்ம தெரியாம இத்தனை நாள் இருந்தோம்னு நினைச்சிருப்பாங்க. அதெல்லாம் சத்தியமா இல்ல, நம்பர் வச்சு அழிச்சிருங்கடா. அவங்க டீச்சர் காலேஜ்ல பாத்தீங்கன்னா அவங்க பேரு என்ன, மிலிட்டரி மேடம் தான் பேரு.
Military madam.
ஆமா, கிளாஸ்க்குள்ள போனாங்கன்னா டேய், போன நீ தொட்ட நீ கெட்ட, போன தொட்ட நீ கெட்ட நாங்க வந்து சொல்லிட்டு இங்க மேடையில வந்து போனை வச்சுக்கோங்கய்யா, நல்லா யூஸ் பண்ணுங்கய்யா, வாங்கிக்கங்கய்யா.
ம்.
நாடு நாசமா போனதுக்கு ஒரே காரணம் இந்த செல்போன் சொல்றவங்க. நல்லா கை தட்டுங்களா பாக்கலாக்கா? நல்லா கை தட்டுங்க. ஆ? நீங்க பாதி கேஸ் டைவர்ஸ் கேஸ் இருக்குது. புருஷன் எது, பொண்டாட்டி எது, புள்ள எதுன்னு யாரும் தெரியாம வாழ்ந்துட்டு இருக்காங்க. நீங்க வந்து நாங்களாம் நாகரத்தை தூக்கி நட்டு வச்சிட்டோம்னு பேச வந்திருக்கீங்களா அம்மா? அம்மா, நீங்க இந்த நிலையில இருக்க வேண்டியதுமா, மாத்தி அங்க போய் உட்காந்துட்டீங்க. பரவாயில்ல விடுங்க, பாத்துக்கலாம். இருந்தாலும் அம்மன் அருளோட ஒரு பாட்டோட ஆரம்பிச்சு நடுவர்களே.
பாடுங்க பாடுங்க.
அம்மான்னு கூப்பிடவா, ஆத்தான்னு கூப்பிடவா, அம்மான்னு கூப்பிடவா, ஆத்தான்னு கூப்பிடவா, என்னான்னு கூப்பிடட்டும் என் தாயே கருமாரி. அம்மான்னு கூப்பிடவா, ஆத்தான்னு கூப்பிடவா, என்னான்னு கூப்பிடட்டும் என் தாயே கருமாரி. சொன்னாத்தான் வருவாயா, கேட்டாத்தான் தருவாயா, பிள்ளைங்க மனசறிய பெற்றவளே மறந்தாயா. சொன்னாத்தான் வருவாயா, கேட்டாத்தான் தருவாயா, பிள்ளைங்க மனசறிய பெற்றவளே மறந்தாயா. அம்மான்னு கூப்பிடவா, ஆத்தான்னு கூப்பிடவா, என்னான்னு கூப்பிடட்டும் என் தாயே கருமாரி. நல்லா கை தட்டுங்கக்கா. இப்பதான்.